நம் கர்த்தரும் மீட்பருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்கள் யாவரோடும் பகிர்ந்து கொள்வதில் நான் கிறிஸ்துவுக்குள் மகிழ்கிறேன். பரிசுத்த வேதத்திலிருந்து எரேமியாவின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலிருந்து கடைசி பகுதியை உங்கள் யாவரோடும் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். அவர்களுடைய சிறையிருப்பை நான் திருப்பி அவர்களுக்கு நான் இரங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கு தேவன் ஒரு வாக்குறுதி தருகிறதை நாம் பார்க்கிறோம். உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன் என்று கூறுகிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுக்காக நான் இரங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், நம்மில் அநேகர் ஆண்டவருடைய இரக்கத்திற்காக காத்திருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, காத்திருப்புக்கான நேரம் வந்துவிட்டது என்று வசனத்தின் மூலமாக கர்த்தர் நம் இருதயங்களுக்கு பேசுகிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்களே, தேவன் நமக்காக இரங்கி இரக்கம் காட்டுவாராகில் நமக்கு பலன் என்ன? ஏசாயா 49ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. அவர்கள் பசியாயிருப்பதும் இல்லை, தாகமாயிருப்பதும் இல்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நமக்காக இரங்கும் தேவன் நம்மை நடத்தி நீரூற்றுகள் அண்டையிலே கொண்டு போய் விடுவார். ஆம், அவர் நம்மை கொண்டு போய் விடுகிற நீரூற்று நம்மை வாழ வைக்கும் நீரூற்றாயிருக்கலாம். அவர் நம்மை கொண்டு போய் விடுகிற நீரூற்று ஒரு மனமாற்றத்தின் நீரூற்றாயிருக்கலாம். அவர் நம்மை கொண்டு போய் விடுகிற நீரூற்று ஒரு வருமானத்தின் நீரூற்றாயிருக்கலாம். அவர் நம்மை கொண்டு போய் விடுகிற நீரூற்று ஒரு அபிஷேகத்தின் நீரூற்றாயும் வரங்களின் நீரூற்றாயும் இருக்கலாம். வேதம் அழகாக சொல்லுகிறது, அவர் நமக்கு இரங்குகிறபடியினால் அவர் நம்மை நடத்தி நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுகிறார். அப்பொழுது ஆண்டவருடைய இரக்கம் நமக்கு நல்ல நீரூற்றுகளிடத்திலே வழியை திறக்கப் போகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. ஆகாரின் கண்களை திறக்கும் போது பிள்ளையை பிழைக்க வைக்கும்படி ஒரு நீரூற்று அகப்பட்டது. அதே போல உங்கள் பிள்ளைகளை பிழைக்க வைக்கும்படி ஒரு நீரூற்றை கர்த்தர் உண்டு பண்ணுவார். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவதற்கு முன்பாக கர்த்தர் ஒரு காரியத்தை செய்கிறார். முதலில் நம்முடைய சிறையிருப்பை திருப்புகிறார். அதாவது கட்டுகளிலிருந்து நம்மை விடுவிக்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பௌதிக வாழ்க்கையிலும் எது நம் வளர்ச்சிக்கு தடையாயிருக்கிறதோ, எது நம்மை முடங்கடிக்கிறதோ, இப்படிப்பட்ட எல்லா சிறையிருப்பின் கட்டுகளிலிருந்தும் தேவன் நம்மை திருப்பி நமக்கு இரங்கி நம்மை நடத்தி நீரூற்றுகளிடத்திற்கு நம்மை கொண்டு போய் விடுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம், ஜீவ நீரூற்றாகிய இயேசுவே நமக்கு இரங்கி நம்மை நடத்தி நம்மை போஷிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.